மனிதர்கள் சில நேரம் நிறம் மாறலாம், மனங்களும் அவர் குணங்களும் தடம் மாறலாம், இலக்கணம் சில நேரம் பிழையாகலாம், எழுதிய அந்த இலக்கியம் தவறாகலாம், வீரர்களை தாண்டி வளர்ந்ததைக் கண்டு நகங்களை நாமும் நறுக்குவதுண்டு. இதில் என்ன பாவம், எதற்கிந்த சோகம்? கிளியே நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள். தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லையோ? அன்பே என் அன்பே, தொட்டவுடன் சுட்டதென்ன கட்டழகு வட்ட நிலவோ? கண்ணே என் கண்ணே, பூபாலமே கூடாதென்னும் வானம் உண்டோ சொல். மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லையோ? அன்பே என் அன்பே. தன்னம் தனம் தனம் தம் நம் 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 தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் என்னாதமே வா சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை, ராகங்களின்றி சங்கீதம் இல்லை, வாழ்வொன்றுதானா நம் காதல் எல்லை, என்னாதமே வா சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை.
நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள பத்திரிகையாளர்கள் மற்றும் சோசியல் மீடியா அவர்களை முதலில் வரவேற்கின்றேன். குறிப்பாக இன்னைக்கு ஒரு இந்த நிகழ்ச்சி முக்கிய சிறப்பு விருந்தினர் சொன்னால் மௌனராகம் முரளி சார். நம்ம அறிமுகம் பண்ணவே தேவையில்லை. முருகனை பார்த்த மாதிரி இருக்குது அவர் பார்க்கும்போது. தங்கவயலுக்கு நம்ம முரளி சார் வந்துக்கிறது முருகன் வந்துக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பேரை பார்த்தேன், பேர் பார்த்தா முரளி. முரளினாவே புல்லாங்குழலை குறிக்கும். புல்லாங்குழல் கிருஷ்ணனுடைய பேர் தான் அவர் பேர். கிருஷ்ணன் எப்படி அவதாரம் எடுத்தாரோ அந்த மாதிரி பல அவதாரங்கள் எடுத்திருக்கிறார் சார். அது திரைப்படத்தில் கவிஞராக, சிந்தனையாளராக, எழுத்தாளராக, பாடகராக, சிறந்த நடிகராகவும் இருந்திருக்கிறார். பல்துறை மௌனராகம் முரளி அவர்கள். அவர் தங்கவயலுக்கு வந்தது வந்து நம்மளுக்கெல்லாம் பெருமை. குறிப்பாக இந்த நிகழ்ச்சி நடத்தணும், அவரை வர வைக்கணும்னு சொல்லிட்டு பல நெருக்கடிகளை சந்தித்து நம்ம தாரணி அந்த குடும்பத்தினர், நம்ம சகோதரர்கள் இவங்கெல்லாம் அந்த நிகழ்ச்சியை நடத்தின்னு இருக்காங்க. தாரணி அப்படின்னு சொன்னாலே இப்போ கேஜிஎஃப் எல்லாருக்கும் தெரியும், இளையராஜா நிகழ்ச்சி எங்கே நடக்குதோ அது அந்தமான் நிக்கோபாரில் நடந்தால் கூட இந்த குடும்பம் அங்கே இருக்கும். அதுக்குன்னு தனி கொடி, அவங்கெல்லாம் ஒரே மாதிரி ஒரு அந்த ஷர்ட்டு ஒரே அது பார்க்குறோம். இப்போ மௌனராகம் சார் முரளி சார் கூட பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு தாரணி இவங்க வந்து பேச்சு மூச்சு ஒரு மாதிரி ஒரு வெறித்தனமான ஒரு இசை ஞானி கடவுள் இளையராஜா அவர் மேலே. அவருனா போதும், எந்த நேரமும் அதே சிந்தனை அதே பேச்சு. வீட்டில் கூட தனியாக ஒரு ரூம் பண்ணி ஒரு அலுவலகம் நடத்திக்கின்னு தாரணி பண்ணு வராங்க. இந்த நிகழ்ச்சி இப்போ ஒசூரில் நடக்குது. இது தங்கவயலில் குறிப்பாக சிலர்லாம் கலந்துக்கணும். தங்கவயல்லையும் இது போல் நிகழ்ச்சி நடத்தணுன்றது தான் நம்ம தங்கவயல் இளையராஜா இசை ஞானிகள் குறிப்பாக தாரணி. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க தங்கவயலில். இப்போ இந்த சங்கத்தை தாரணி நடத்தின்னு இருக்கிறதுனால கண்டிப்பாக இது சக்ஸஸ் ஆகும் கேஜிஎஃப்ல. அது மட்டும் இல்லை, ஒசூர்லேயும் நிகழ்ச்சி ஐயா அது நடக்கிறதுக்கு ஆதரவு தரும்படி வாய்ப்பு தந்த தாரணி அவருக்கு நன்றி. நன்றி.
மிஸ்டர் முரளி, MOUNA RAGAM MURALI அவர்களுக்கு நன்றி. அண்ட் கேஜிஎஃப் மக்களுக்காக இவர் பற்றி சொல்லணுன்னா நிறையா இருக்குது, ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. He's a great orchestrion. Last year வந்து கோயம்புத்தூரில் பிரம்மாண்டமான ஒரு ராஜா சார் ப்ரோக்ராம் பண்ணார். அது சீரியஸாகவே ராஜா சாருக்கு ரொம்ப பிடிச்சி போய் இப்போ இன்னொரு ஷோ வந்து ஓசூரில் நடக்கிறதா இப்போ உங்களுக்கு அறிவிக்கணும். சார் வந்து அந்த ப்ரொமோஷனுக்காக தான் இங்கே வருகை தந்திருக்கார். கேஜிஎஃப்ல நிறைய ராஜா சார் ஃபேன்ஸ் இருக்காங்க, அதை அவருக்கும் தெரியப்படுத்தணும். இன்னொன்று, நாங்கள் ஒரு 14 hours 15 hours journey பண்ணி சவுத் இந்தியா மட்டும் இல்லை, இந்தியாவில் எங்கே நடந்தாலும் இளையராஜா ஷோக்கு நாங்கள் கண்டிப்பாக போவோம். வித் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஒரு 20 மெம்பர்ஸ் அந்த மாதிரி கூட்டத்தை கூட்டிகிட்டு நாங்கள் போவோம். அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் இசை கடவுள் இளையராஜா அப்படின்ற அந்த கொடியை நாங்கள் எடுக்கும்போது இந்த 10 வருஷம் பாடுபட்டது ராஜா சார் கண்ணுக்கு பட்டு அவர் எங்களை லாஸ்ட் இயர் நவம்பர் 28க்கு அங்கே அழைச்சிருந்தார். அவரை போய் பார்த்த சந்தோஷம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி நம்ம கேஜிஎஃப் ஜனம் பற்றியும் சொன்னோம். நிறைய ரசிகர் இருக்காங்க. தூக்கம், சாப்பாடு, பசி எது இருந்தாலும் இளையராஜா சார் பாட்டு மட்டும் கண்டிப்பாக இருக்கும்னுட்டுன்னு. டெய்லி ட்ராவலர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ எல்லாருமே ராஜா சார் பாட்டு கேட்குறாங்க. அந்த ஒரு இதுக்காக நான் நம்ம ஜனங்களுக்கு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன், நெக்ஸ்ட்டு டிசம்பர் 14க்கு ஒசூரில் நடக்குது. ரொம்ப டிஸ்டன்ஸில் போய் பார்க்கறது இல்லை, கிட்டத்துலேயே இருக்குது. நீங்களும் வந்து அந்த நிகழ்ச்சியை கண்டு கழிங்க, எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் சாருக்கு ஒரு ஜஸ்ட் ரிக்வஸ்ட் வச்ச உடனே கேஜிஎஃபா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சார் வருகை தந்திருக்காரு. ஸோ எல்லாருக்கும் நன்றி. அண்ட் சாருக்கும் மிக்க நன்றி. Thank you sir. ராஜா வாழ்க.
மகாபெரிவா பாதம் சரணம். இந்த வால்யூம் மட்டும் கொஞ்சம் வச்சுக்கோங்க, இந்த மானிட்டர் மட்டும் volume. Oh, thank you, thank you. முதல்ல உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இந்த என்னை அழைத்த தாரிணி மேடம், இந்த கம்ப்ளீட் இசைஞானி இளையராஜாவுடைய இசை கடவுள் இளையராஜா அபிமானிகள் சங்கம் சார்பாகவும் நன்றி. இளையராஜா சார் வந்து அவர் வந்து ஒரு இசை சித்தர் அப்படின்னு தான் நான் எப்பவுமே சொல்லுவேன். ஒவ்வொருத்தர் வீட்டு ரேஷன் கார்டுலையும் எழுதப்படாத ஒரு பெயர் அவர். ரேஷன் கார்டு ஒரு பேர் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் அவர் வந்து ஒரு சொந்தம். அதுக்கு காரணம் வந்து அவரை தாண்டி நம்மளால வந்து ஒரு வாழ்க்கையை கடத்த முடியாது, ஒரு நாளை கடத்த முடியாது. அப்படி ஒவ்வொருத்தர் உடம்புக்குள்ளேயும் ஒரு சோல், ஒரு ஜீவனா வந்து ஊடுருவி இருக்காரு. அது கேஜிஎஃப்னு இல்லை, அண்டார்டிகா போனால் கூட இளையராஜா சாருடைய ரசிகர்கள் இருப்பாங்க. பட் எனக்கு ஜூன் 7ஆம் தேதி கோயம்புத்தூரில் இளையராஜா சாரோட ஒரு பெரிய கான்சர்ட் பண்ணேன். அவங்க சொன்ன மாதிரி இங்கேருந்து கேஜிஎஃப்லேருந்து ஒரு 20, 25 பேர் வந்திருந்தாங்க. மொத்தமாக ஒரு 40,000 பேர் அந்த ஷோக்கு வந்தாங்க. ராஜா சாருடைய கேரியர்லேயே ஒன் ஆஃப் the biggest ஷோன்னு அவரே சொன்ன ஒரு ஷோ. அதுக்கப்புறம் நான் யோசித்தேன், சரி எங்கே அடுத்த ஷோ பண்ணலான்னு. சென்னையில், கோயம்புத்தூரில், ஹைதராபாத், பெங்களூர், மதுரை எங்கே வேணால் பண்ணலாம். பட் யோசித்த போது திடீர்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆனது வந்து ஓசூர். நான் ஓசூரில் ராஜா சார் ஷோ பண்ண போகிறேன்னு சொன்னோன்னே ராஜா சாரே சர்ப்ரைஸ் ஆகிட்டாரு. எப்படி முரளி அப்படின்னு. இல்லை சார், அங்கே வந்து உங்களுடைய ரசிகர்களை தாண்டி உங்களுடைய பக்தர்கள் அவ்வளோ பேர் அங்கே இருக்காங்க. அது வந்து ஒரு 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 மல்டி லிங்குவல் பிளேஸ். அது கன்னடம் மட்டும் இல்லாமல், தெலுங்கு மட்டும் இல்லாமல், தமிழ்னு எல்லா கலவையான மொழிகள் பேசக்கூடிய மக்கள். அவங்க எல்லாரும் இசைனா உயிரை கொடுக்கக்கூடிய மக்கள் அங்கே இருக்காங்க. இசை வந்து அவங்க உடம்புல ஊடுருவி இருக்குது. அதனால் சூஸ் பண்ண ரொம்ப ரிஸ்காச்ச முரளி இந்த பட்ஜெட்டுக்கு அந்த சின்ன இடத்துல பண்ணுறது. இல்லை சார், நீங்கள் இருக்கீங்க, உங்கள் பேர் இருக்குது, கண்டிப்பாக என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நான் அதை ஸ்டார்ட் பண்ணேன். நிறைய பேருக்கு சர்ப்ரைஸ், ஒசூரில் ராஜா சார் ஷோ 15,000 பேர் 12,000 பேர் வரக்கூடிய ஒரு ஷோ நடத்த முடியுமான்னு. ஆனால் நான் எப்போ அனௌன்ஸ் பண்ணணும் அன்னையிலேருந்து எனக்கு கிடைக்கிற ரெஸ்பான்ஸ் வந்து கோயம்புத்தூரில் எனக்கு ஆரம்பத்தில் கிடைச்ச ரெஸ்பான்ஸோட அதிகமாக இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து அது சர்ப்ரைஸ் இல்லை, எனக்கு தெரியும். அந்த தைரியத்தை தான் நான் இங்கே ஸ்டார்ட் பண்ணேன். பட் மக்கள் அந்த அளவுக்கு அவரை கொண்டாடுறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ தான் வந்து நான் நிறைய இவங்களை பார்த்துருக்கேன். கேஜிஎஃப்லேருந்து எல்லா ஊருக்கும் வந்தபோது ஸோ யோசித்து பார்த்தேன், 70 கிலோமீட்டர் தான். ஸோ எந்த ஊர் வேணாலும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் ஆனாலும் ஒரு 20 பேர் 25 பேர் வராங்க. ஜஸ்ட் கேஜிஎஃப்லேருந்து ஒரு 70-75 கிலோமீட்டர்ஸ் இருக்கிற இடத்துல நடக்கும்போது ஏன் எல்லாருமே வரக்கூடாது? இவ்வளோ பேர் இளையராஜா ரசிகர்கள் இருக்காங்க, ஒரு நாள் அதை வந்து ஒரு திருவிழாவாக கொண்டாடலாமே. நான் அங்கே எல்லாருக்குமே நான் எப்படி இதை பப்ளிசிட்டி பண்ணுறேன்னா, இது வந்து ஒரு இசை ஷோ கிடையாது, it's a music festival. இது வந்து திருவிழா. எப்படி கிராமத்துலலாம் வந்து ஒரு கோயில் திருவிழா நடக்கும்போது வெளியூரில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்க லீவ் போட்டுட்டு சொந்த பந்தம் குழந்தைங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வருவாங்க அந்த கடவுளை பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி ராஜா சார் வந்து நமக்கு ஒரு கடவுள், அந்த கடவுளை பார்க்கறதுக்கு நீங்கள் எல்லாரும் வாங்க, ஒரு திருவிழாவாக இதை கொண்டு போகலாம் அப்படின்னு தான் வந்து நான் இதை வந்து நான் பப்ளிசைஸே பண்ணுறேன். நிறைய ஷோஸ் வந்து நம்ம வந்து ஒரு கமர்ஷியலாக நம்ம சக்ஸஸ் ஆகணும், நம்ம நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு பண்ணுவோம். சில ஷோஸ் வந்து நம்ம ரொம்ப ஆத்ம திருப்தியாக பண்ணுவோம். பணம் செகண்டரி, பை ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. நம்ம செய்கிற வேலையை கரெக்டாக செஞ்சோம்னா நமக்கு வர வேண்டிய பணம் கரெக்டாக வந்துடும். அதுதான் வந்து எல்லா தொழிலுமே நடக்கும். இந்த ஓசூர் நிகழ்ச்சி முக்கியமாக நான் அப்படி தான் எடுத்திருக்கேன். இது வந்து நான் இந்த பர்டிகுலர் ஷோ பணத்தை எதிர்பார்த்து பண்ணலை. ஏதாவது ஒரு விஷயம் யாருமே சாதிக்காத ஒரு விஷயம் நம்ம செய்யணும், அது இசையில செய்யணும். அது ராஜா சாருக்காக. எனக்கு வந்து இளையராஜா சார் ஒரு கண்ணுன்னா எஸ்பிபி ஒரு கண். நான் இந்த இடத்துல நிற்கிறேன், மௌனராக முரளியை உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரியும்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் எஸ்பிபி சார். ஸோ 78 ஷோ அவர் கூட நான் பண்ணியிருக்கேன். அதுதான் வந்து என்னை இங்கே நிற்க வைக்குது. ஸோ அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குருவாக இருந்து பாடல்களை கொடுத்தவர் இளையராஜா சார். ஸோ அதையும் நடத்துறதுக்கு வாய்ப்பு எனக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. ராஜா சார் மூலமாக நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் ஒரு பகுதி இந்த கேஜிஎஃப் சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து பார்க்கும்போது தெரியுது, எனக்கு நீங்கள் இந்த ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்கன்னா அது வந்து இளையராஜா சார் மேலே இருக்கிற அந்த ஒரு அன்பு, அது வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இன்னும் நிறைய நம்ம சாதிக்கணும், ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல். அண்ட் சார் என்னை பற்றி பேசும்போது சொன்னார், அதில் ஒரே ஒரு சின்ன கரெக்ஷன், என்னோட சொந்த காசு 24.5 லட்ச ரூபான்னு சொன்னார். அது ஒரு சின்ன சேஞ்சு, என்னோட சொந்த காசு இல்லை. எவ்ரிடே வந்து கோவிடில் நான் ஃபேஸ்புக் லைவ் பண்ணேன். எவ்ரிடே ஈவினிங் 9 o'clock to 10 o'clockனு 865 days பண்ணேன். ஏறக்குறைய 2 வருஷம். 2020 மார்ச் 12 கோவிட் வந்தது. அதுலேருந்து 2022 செப்டம்பர் வரைக்கும் ஒரு நாள் விடாமல் பண்ணி அதுக்காக I got Guinness. அதில் நான் ஃபேஸ்புக்கில் பாடும் பொழுது நிறைய பேர் ஃபாரின்லேருந்து எல்லாரும் அந்த பைசா கொடுத்தாங்க. அதை எஸ்பிபி சேரிட்டபிள் ஃபவுண்டேஷன் மூலமாகவும் இன்னும் நிறைய ட்ரஸ்ட் மூலமாகவும் மியூசிஷியன்ஸுக்கு ஹெல்ப் பண்ணேன். ஸோ அது வந்து எனக்கு கிடைச்ச பாக்கியம். அதை வந்து இனிஷியேட் பண்ணுறது எஸ்பிபி சார் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய அவங்க கூடலாம் பழகுற பாக்கியம் கிடைச்சது, கடவுளுக்கு நன்றி. நேற்று காலையில் இளையராஜா சாரை பார்த்துட்டு தான் வரேன். இந்த ஹொசூர் ஷோக்காக ஒரு ஃபோட்டோ ஷூட் நேற்று எடுத்திருக்கோம். எடுக்கும்போது இவங்க தேவயானி மேடம் கூட வந்திருந்தாங்க. இந்த ஷோக்கு அவங்களும் வராங்க, அவங்க டாட்டர்ஸ் கூட வராங்க. ஸோ யூஸ்வலாக வந்து அவர் ஒரு ஷோ நடத்துகிறாருன்னா, அவரோட ஷோ ஒன்று நடக்குதுன்னா ஒரு 15 நாள் 20 நாள் முன்னாடி அவர் ப்ரொமோ கொடுப்பார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் இந்த மாதிரி இந்த ஊருக்கு வரேன், கோயம்புத்தூருக்கு வரேன், சென்னைக்கு வரேன், எல்லாரும் வாங்கன்னு. ஆனால் இந்த ஷோ நான் ரிக்வஸ்ட் பண்ணதுக்காக 45 நாள் முன்னாடி ப்ரோமோ. இப்போ நடக்க போகிறது டிசம்பர் 14. நேற்று நான் ஷூட் பண்ணேன், which is இன்னும் நமக்கு 45 நாள் இருக்குது. இல்லை ஒசூர் மக்கள் எல்லாரும் வரணும், அவங்களுக்கு போய் ரீச் ஆகணுங்கிறதுக்காக 45 டேஸ் பிஃபோரே அவர் டைம் கொடுத்து ஷூட் பண்ண அலோவ் பண்ணார். அதுக்கு மீண்டும் ஒரு முறை இளையராஜா சாருக்கு நன்றி. இப்போ அடுத்த வாரம் விஜயவாடாவில் நடக்குது, அது கூட இங்கேருந்து நிறைய பேர் போவீங்கன்னு நினைக்கிறேன், Telugu show. So Raja sir வந்து அவருடைய இசை இல்லாத இடமே இல்லை. அதனால் அந்த இசையை உலகத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்மளாம் ஒரு கருவியாக இருக்கும். அதில் நானும் ஒரு கருவியாக இருக்கேன்னு நினைக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ என்னோட ரிக்வஸ்ட்டு, இது எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஸோ டிக்கெட்டிங் காஸ்டிங் கூட நான் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுறதுனா புக் பண்ணிக்கோங்க, ஆஃப்லைனில் தாரிணி மேடம் மூலியமாகவும் பிளான் பண்ணிக்கோங்க. எல்லாரும் ட்ரை டு கம். அன்னைக்கு ஒரு நாள் வந்து ஒரு திருவிழாவாக எடுத்துக்கோங்க, ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன், ஒரு கோவில் திருவிழாவை எடுத்துகிட்டு வாங்க. உங்கள் எல்லாரையும் நல்லபடியாக கவனித்து நல்லபடியாக ராஜா சார் பாட்டை கேட்க வச்சு அனுப்ப வேண்டியது என்னோட கடமை. Thank you, thank you.
Deepavali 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Hub.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.